டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். நவம்பர் 23, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்தும் வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும் என்பது குறித்தும் தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வடகடலோர மாவட்டங்களில் நிலவி வந்த பனிப்பொழிவு இன்று முதல் படிப்படியாக குறையும். அதே போல கடலோர மாவட்டங்களில் அவ்வப்போது ஆங்காங்கே மிதமான மழை பதிவாகும். ஓரிரு முறை மட்டுமே மழை பதிவாகும். பரவலாக அனைத்து இடங்கள்லையும் மழை பதிவாகாது. ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் மட்டுமே மழை பதிவாகும். மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை நவம்பர் 25ஆம் தேதி மாலை முதல் படிப்படியாக தீவிரமடையும். அதற்கு முன்னதாக வானிலை அமைப்பை பார்த்து விடுவோம். சுமத்ரா மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதியில் நிலவி வந்த காற்று சுழற்சியின் விளைவாக தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் உருவாகி இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், அடுத்த 48 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், அதாவது நவம்பர் 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடலை அடையும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கையில் கரையை கடக்காமல் இலங்கையை விடுத்து வட இலங்கை மற்றும் டெல்டா கடற்கரை அருகே நவம்பர் 26ஆம் தேதி காலை நேரத்துல வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. மாறுபட்ட வானிலை காரணிகளின் காரணமாக இந்த சலனம் டெல்டா மற்றும் வட இலங்கை கடலோர பகுதிகளிலேயே கிட்டத்தட்ட 48 முதல் 60 மணி நேரத்திற்கு ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுது. அவ்வாறு நிலை கொண்டு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயல் சின்னமாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த சலனத்தை பொறுத்த வரைக்கும் கரையை கடப்பது நவம்பர் 28ஆம் தேதி இரவு அல்லது 29ஆம் தேதி காலை நேரத்துல தான் கரையை கடக்கும். ஒரு புயல் சின்னமாக தான் கரையை கடக்குது. இது ஒரு காற்றை தரும் பெருநிகழ்வு அல்ல, இது மழைப்பொழிவை தரும் நிகழ்வு. ஒரு பரவலாக ஒரு பெரும் மழைப்பொழிவு கொடுக்கும் நிகழ்வாக இந்த நிகழ்வு அமையும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக கரையை கடக்கும் இடம் புதுச்சேரிக்கும் கோடியக்கரைக்கும் இடையில் நவம்பர் 28ஆம் தேதி இரவு 29ஆம் தேதி அதிகாலை நேரத்துல கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது அதற்கு முன்னதாக வந்து ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் சலனமாக இருப்பதன் காரணமா இது மழைப்பொழிவு கொடுக்கும் சலனம். காற்று பற்றி எதிர்பார்க்க வேண்டியதல்ல. கரையை கடக்கும் இடத்தை குறித்து அச்சம்பட தேவையில்லை. நம்ம இது வந்து ஒட்டுமொத்தமாக மழையை கொடுக்கக்கூடிய சலனம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் 25ஆம் தேதி மாலை முதல் மழை படிப்படியாக தீவிரமடையும், கனமழை துவங்கும். நவம்பர் 26, 27, 28 ஆகிய தேதிகள்ல டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழையும் ஆங்காங்கே அதீத கனமழையும் பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழை அனைத்து மாவட்டங்கள்லையுமே பதிவாகும். கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் என ஒட்டுமொத்த டெல்டாவிலும் பரவலாக மழைப்பொழிவு தீவிரமடைந்து மழையை கொடுக்கும். வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு நவம்பர் 26ஆம் தேதி காலை முதல் தொடங்கும். நவம்பர் 26, 27, 28 ஆகிய தேதிகள் எல்லாம் பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வடகடலோர மாவட்டங்கள்ல அதீத கனமழை வாய்ப்பு இருக்கா என்பது குறித்து இந்த சலனம் அருகில் வந்து நிலை கொள்ளும் போது உறுதிப்படுத்துறேன். ஆனா தற்போதைய நிலையில பரவலா கன முதல் மிக கனமழை இருக்கும். ஒரு நல்ல மழைப்பொழிவு கண்டிப்பாக சென்னை நீர்நிலைகள்ல நீரிருப்பை வெகுவாக அதிகரிக்க செய்யும் அளவிற்கு இந்த மழைப்பொழிவு அமையும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் நவம்பர் 27ஆம் தேதி முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த மேற்கு மாவட்டங்கள், அதாவது கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, போன்ற மாவட்டங்கள், நாமக்கல், கரூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 29ஆம் தேதி முதல் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். அதாவது மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக தெற்கு உள் மாவட்டங்களான திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி, திருநெல்வேலியின் மேற்கு பகுதி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் நவம்பர் 29 முதல் மழை எதிர்பார்க்கலாம். பரவலாக கனமழை இருக்கும் நவம்பர் 29, 30, டிசம்பர் 1 ஆகிய தேதிகள் எல்லாம். அதே போல தென்கடலோர மாவட்டங்களான ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துல நவம்பர் 26ஆம் தேதியே கனமழை இருக்கும். பிறகு இடைவெளி கொடுத்து பிறகு மீண்டும் நவம்பர் 29ஆம் தேதி முதல் கனமழை எதிர்பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழையை கொடுக்கக்கூடிய சலனமாகவும் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய சுற்றாகவும் இந்த மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை அமைய இருக்கிறது. இதில் குறிப்பாக டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல அதிக மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் அருகே வந்து நிலை கொள்வதன் காரணமாக குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவு நவம்பர் 26, 27, 28 ஆகிய தேதிகள்ல இருக்கக்கூடும். அதே போல அதீத மழைப்பொழிவு குறுகிய நேரத்துல பெருமழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 26, 27, 28 ஆகிய தேதிகள்ல டெல்டா மாவட்டங்கள்ல சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. இது குறித்து மேலும் விரிவான அறிக்கை நாளை இரவு வெளியிடப்படும். இது எத்தனை நாட்கள் இது நிலை கொள்ளும், எந்த இடத்தை மையமாக வைத்து கரையை கடக்கும், இதன் மழையின் தீவிரம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்தெல்லாம் நாளை இரவு மீண்டும் அறிக்கை வெளியிடுகிறேன். தற்போதைய நிலையில கடந்த 2 மாதங்களாகவே நம்ம கூறிக்கொண்டிருக்கிறோம், சென்னை முதல் நாகை, தஞ்சை வரையிலான டெல்டா கடலோர மாவட்டங்கள் வரை குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவுக்கு தயாராக வேண்டும். அதே போல குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவும் இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவையும் சந்திப்பதற்கு தயாராக வேண்டும் என 2 மாதங்களாக செப்டம்பர் மாதம் முதலே தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறோம். தற்போது இந்த சலனம் அது போன்ற ஒரு மழை நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய சலனமாக தெரிகிறது. குறிப்பாக கடலூர் முதல் கோடியக்கரை வரையிலான பகுதியில் ஒரு பெரும் மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் தெரிகிறது. அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளை தற்போதே மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக தற்போதைய நிலையில மக்கள் அச்சப்பட தேவையில்லை. இதுல வடிகால்களை சரி செய்வதற்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயிகள் தங்களது வயல்கள்ல வடிகால்களை சரி செய்வதற்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தாழ்வான பகுதிகளில் இருப்பவர்கள் தங்களது வீடுகள்ல ஒரு 2-3 மணி நேரத்துல ஒரு மிக பலத்த மழை பதிவானால் அந்த தண்ணீர் வடிவதற்கு ஏதுவான சூழல் இருக்கா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் தற்போதைய நிலையில தேவையான முன்னேற்பாடு. நாளை மாலை வெளியிடக்கூடிய அறிக்கையில இன்னும் மிக தெளிவாக என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை என்பது குறித்து நான் வெளியிடுகிறேன். அச்சப்பட தேவையில்லை, ஆக்கப்பூர்வமான முன்னேற்பாடுகள் மட்டுமே போதுமானவை. இந்த மழைப்பொழிவு டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்குமே தமிழகத்தில் நீடிக்கும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள்ல டிசம்பர் 2ஆம் தேதி வரைக்குமே நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இன்றும் நாளையும் மழை இடையூறு இருக்கும், மழைப்பொழிவு இருக்கலாம். ஓரிரு முறை மிதமான மழை பதிவாகலாம். மற்றபடி வேளாண்மை பணிகளை தொடரலாம். உரமிடாத விவசாயிகள் தற்போதைய நிலையில வடகடலோரம் டெல்டா மாவட்ட விவசாயிகள் உரமிடுதலை தவிர்ப்பது நல்லது. இந்த மழைப்பொழிவு முடிந்த பிறகு உரமிடுதல் வைத்துக் கொள்வது நல்லது. இதுதான் தற்போதைய வானிலை நிலவரம். வானிலையில் மாற்றம் இல்லை. இந்த தாழ்வு மண்டலம் டெல்டா கடற்கரை அருகே வந்து 60 மணி நேரத்திற்கு நிலை கொள்ள வாய்ப்பு. அதாவது 48 மணி நேரம் முதல் 60 மணி நேரத்திற்கு நிலை கொண்டு மழையை கொடுப்பதன் காரணமா நவம்பர் 25ஆம் தேதி முதல் மழை தீவிரமடையும். 26, 27, 28 ஆகிய 3 நாட்கள் சற்று எச்சரிக்கை தேவை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள். நன்றி.